Best moral stories.
Ramakrishnapuram அப்படின்னு ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல பச்சை பசேல்னு வயலு நிறைஞ்சிருந்தது. அந்த கிராமத்துல எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்துல சோமேஷ், சந்தியா அப்படின்னு தம்பதிங்க இருந்தாங்க. சோமேஷ் அந்த ஊரோட தலைவன். இருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆனாலும் குழந்தைங்களே இல்லாம இருந்துச்சு. இதனால புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சந்தியா பக்கத்து வீட்ல ஒருத்தர் வளகாப்புக்கு கூப்பிட்டாங்கன்னு போயிருந்தா. சந்தியா குமாரியோட பொண்ணுக்கு ஆசீர்வாதம் பண்ணலான்னு போனப்போ குமாரி அங்க வந்து சந்தியாவை பார்த்து, நில்லுங்க நீ, தெரிஞ்சவங்களாச்சே சொல்லாம இருந்தா நல்லா இருக்காதுன்னு தான் உங்களுக்கு நான் சொன்னேன். ஆனா நீங்க இங்க வந்து இப்படி பண்ணுவீங்கன்னு நான் யோசிக்கல. இப்போ என்னாச்சு அண்ணி? இன்னும் என்ன ஆகணும்? மாசமா இருக்கிற என்னோட மருமகளை உன்ன மாதிரி புள்ள இல்லாதவ ஆசீர்வாதம் பண்ணா அது நல்லா இருக்குமா? அது நல்லாவே இருக்காது அப்படின்னு சந்தியாவை அங்கிருந்து கூட்டிக்கிட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்டு சந்தியா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டே அவளோட வீட்டுக்கு போயிட்டா. அவளை பார்த்த சோமேஷ் சந்தியா கிட்ட, என்னாச்சு சந்தியா, எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க? என்னனுங்க சொல்றது, எல்லாம் என்னோட தலையெழுத்து. கல்யாணமாயி இவ்ளோ வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு ஒரு குழந்தை பொறக்கல. எனக்கு இந்த ஜென்மத்துல அம்மான்னு கூப்பிடுற ஒரு பாக்கியமே கிடைக்காது போல. சந்தியா, எந்த ஜென்மத்துல நம்ம என்ன பாவம் செஞ்சோன்னு தெரியல. அந்த கடவுள் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வரத்தை கொடுத்துட்டான். நம்ம எத்தனையோ வைத்தியர்கிட்ட போய் மருந்து எடுத்திருக்கோம். ஆனா நம்மளுக்கு இன்னும் அந்த பாக்கியம் கிடைக்கல. நம்மளுக்கு என்ன குறை இருக்குங்க? சொத்து சுகம்னு எல்லாமே இருக்கு. ஆனா நம்மளுக்கு அப்புறம் இந்த சொத்தை காப்பாத்துறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாரிசு இல்லாம போயிடுச்சேங்க. சந்தியா, நம்ம பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருந்தே இருக்கும். உன்னோட நம்பிக்கையை இழந்துராத. நம்மளுக்கு குழந்தை பொறக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்லைங்க. நான் எங்க போனாலும் எல்லாரும் என்னை பார்த்து குழந்தை இல்லாதவ இவ மலடி அப்படி இப்படின்னு என்னென்னவோ வார்த்தையை சொல்லி என்ன நோக்கடிக்கிறாங்க. அதனால பொண்டாட்டியோட கவலைய பார்க்க முடியாத சோமேஷ் அவகிட்ட, கவலைப்படாத சந்தியா, உனக்கு குழந்தை பொறக்காம இருக்கலாம். ஆனா உன்னை அம்மான்னு கூப்பிடுறதுக்கு கண்டிப்பா ஒரு குழந்தை வரும். அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. அப்படியா? என்னங்க அது? சீக்கிரமா சொல்லுங்க. நம்ம ஒரு அனாதை ஆசிரமத்திலிருந்து ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கலாம். அப்ப அந்த குழந்தை உன்னை அம்மான்னு தானே கூப்பிடும் சுசீலா. ஏங்க, ஒரு நல்ல யோசனை தாங்க சொல்லிருக்கீங்க. வாங்க, இப்பவே நம்ம அனாதாசிரமத்துக்கு போலாம்.
அப்படின்னு சொல்லி உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அனாதை ஆசிரமத்துக்கு போய் ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கிட்டாங்க. சோமேஷ் சந்தியா அந்த குழந்தைக்கு ராமு அப்படின்னு பேரு வச்சாங்க. ராமுக்கு எந்த குறையும் இல்லாத மாதிரி ரொம்ப பாசமா அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரே ஒரு பையனாச்சேன்னு நல்லபடியா வளர்த்தாங்க. ராமு வளர்ந்து பெருசானான். இப்படி கொஞ்சம் வருஷங்களாச்சு. டே ராமு, இந்த ஒரு வாய் சாப்பிட்டுடுறா, என் தங்கம் இல்ல, சாப்பிடுப்பா. அம்மா போதும்மா, எவ்வளோன்னு சாப்பிடுறது? அப்பா நீங்களாவது சொல்லுங்கப்பா, எனக்கு வேண்டாம். போதும்டி, அவன் தான் வேண்டான்னு சொல்றான்ல, இருந்தாலும் நீ அவனுக்கு ரொம்ப பாசத்தை வச்சு காட்டிக்கிட்டு இருக்க. அவன் வளர்ந்துட்டான், இன்னும் நீதான் அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விடணுமா? என் பையன் எவ்வளவு பெரியவன் ஆனா கூட எனக்கு அவன் சின்ன குழந்தைதாங்க. அவனுக்கு எப்பவுமே நான் தான் சோறு ஊட்டுவேன் அப்படின்னு சொன்னா சந்தியா. உங்க அம்மாவோட பாசம் அப்படிதான்ப்பா இருக்கும், நீனா எங்களுக்கு அவ்வளோ உயிரு. அப்பா ராமு, உங்க அப்பா தான் இந்த ஊரோட தலைவரு. உங்க அப்பா எல்லாருக்குமே நல்ல தீர்ப்ப சொல்லுவாரு. அதனால நீயும் வளர்ந்து பெருசானதுக்கு அப்புறம் உங்க அப்பா மாதிரியே நல்லவரா எல்லாருக்கும் நல்ல தீர்ப்பு சொல்லணும், சரியா? அம்மா சொன்ன மாதிரி செய்வியா? கண்டிப்பாம்மா, அப்படியே செய்யறேன். இப்படி ராமுவ படிக்க வச்சு நல்ல பையனா வளர்த்து ஆளாக்குனாங்க. இப்படி கொஞ்சம் வருஷங்களாச்சு. ஒரு நாள் சோமேஷ் வீட்டுக்கு மல்லையா பாப்பையா அப்படிங்கிற அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்தாங்க. ஐயா வணக்கங்க ஐயா, என் பேரு மல்லையா, இவன் என் தம்பி பாப்பையா. வணக்கம், சொல்லுங்கப்பா, என்ன உங்க பிரச்சனை, எதுக்காக இங்க வந்தீங்க? ஐயா, எங்களுக்கு மூணு ஏக்கர்ல வயல் இருக்கு. நான் எங்க அப்பா கூட சேர்ந்து அந்த வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப என் தம்பி கூட என்னோட பங்கு பிரிச்சு கேக்குறேன். ஐயா, எங்க அண்ணன் ரெண்டு ஏக்கரை நிலத்தை அவரே எடுத்துக்கிட்டு ஒரு ஏக்கராவை மட்டும் எனக்கு கொடுக்கறேன்னு சொல்றாரு. அது எந்த விதத்துல நியாயங்க ஐயா? ஐயா, நான் இவ்வளவு வருஷமா அதே வயல்ல தான் வேலை செஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம நான் பெரியவன், பங்கு எனக்கு தான் அதிகமா வேணும். அது மட்டும் இல்லாம என் தம்பிக்கு விவசாயம் செய்ய தெரியாது. ஐயா, எனக்கு விவசாயம் அவ்வளவா செய்ய வராது. ஏன்னா நான் சிட்டில படிச்சவன். அது மட்டும் இல்லைங்க ஐயா, நான் சிட்டில வேலை செய்யும்போது எங்க அப்பா அம்மாவுக்கு அதிகமா காசு அனுப்பிக்கிட்டு இருந்தேன். அதனால பங்கு எனக்கு தான் அதிகமா வேணும். சரி, அப்போ உங்க ரெண்டு பேர்ல யாரு உங்க அம்மாவை பத்திரமா பாத்துக்கிறீங்கன்னு சொல்லுங்க. ஐயா, எங்க அம்மாவுக்கு நாங்க ரெண்டு பேரும் பிரியறது பிடிக்காது. அதனால எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் காசை கொடுத்து விட்டுறோம். அவங்க அவங்க வாழ்க்கைய பாத்துக்கிட்டு இருக்கட்டும்.
இப்படி ரொம்ப எகுத்தெறிஞ்சு பதில சொன்னான். இத கவனிச்ச சோமேஷ் கொஞ்ச நேரம் யோசிச்சு, சரி, நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உங்க அப்பா அம்மாவை பாத்துருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் ஒன்றரை ஏக்கரா ஒன்றரை ஏக்கரா எழுதி வைக்கிற. அது மட்டும் இல்லாம ஒரு வருஷம் ஒருத்தருன்னு அப்பா அம்மாவை பாத்துக்கணும். இதை எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருக்கிற ராமு கொஞ்ச நேரம் யோசிச்சு அவங்க அப்பா கிட்ட காதுல இப்படி சொன்னான். அப்ப உடனே ராமு அவங்கள கூப்பிட்டு, இங்க பாருங்க, உங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் உங்க அம்மா உயிரோட இருக்கிறதுனால நீங்க பிரிஞ்சு வாழ்றது உங்க அம்மாவுக்கு பிடிக்காததுனால உங்க அம்மா இருக்கிற வரைக்கும் உங்க அம்மாவுக்கும் இதுல விருப்பம் இல்லாததுனால மூணு ஏக்கராவை உங்க அம்மா பேர்லயே எழுதி வைக்கிறேன். அதனால உங்களுக்கு இப்பத்துக்கு சொத்து பங்கு பிரிக்க முடியாது. இந்த வயல உங்க அம்மாவுக்கே கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒருத்தர மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு சொத்தை பிரிச்சுட்டா நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு யோசிச்சு சோமேஷ் கிட்ட, ஐயா எங்களுக்கு புத்தி வந்துருச்சு, நாங்க எங்க சொத்தை பிரிச்சுக்க மாட்டோம். எங்க அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்களே இந்த சொத்தை வச்சுக்கிட்டோம். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வயல்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு அதுல வர லாபத்துல நாங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்க. தன்னோட மகனோட புத்திசாலித்தனத்தை பார்த்து, அப்பா ராமு, நீ இன்னைக்கு உன்னோட புத்திசாலித்தனத்தினால ஒரு குடும்பம் பிரியாத மாதிரி காப்பாத்திட்ட. அவங்க ரெண்டு பேருகிட்ட இப்படி பேசி ஒத்துமையா இருக்கிற மாதிரி செஞ்சிட்ட. உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா அப்படின்னு ராமுவை பார்த்து கர்வப்பட்டாரு. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாளாக நாளாக சோமேஷுக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. அதனால பஞ்சாயத்துக்கு போக முடியாம போயிடுச்சு. அதனால அவன் நல்லா யோசிச்சு ஒரு தடவை ராமுவை கூப்பிட்டு, இங்க பாருப்பா, எனக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல. எனக்கு உடம்பு முடியாத காரணத்தினால எனக்கு அப்புறம் நீதான் இந்த பொறுப்புங்களெல்லாம் எடுத்து நடத்தணும். அதனால நீதான் பஞ்சாயத்துக்கு கிளம்பி போகணும். உனக்கு இது இஷ்டமாப்பா? சரிங்கப்பா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதபடி நான் கேட்டுட்டு போறேன். உங்க வழியிலேயே நாங்களும் போறோம். இங்க பாருப்பா, இந்த ஊரு ஜனங்க எந்த மாதிரி பிரச்சனைன்னு நம்ம கிட்ட வந்தாலும் யாருக்குமே அநியாயம் பண்ணக்கூடாது. யாருக்குமே கெடுதல் நடக்காத மாதிரி நீதான் நல்ல தீர்ப்ப சொல்லணும்பா. தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம சரியான தீர்ப்ப சொல்லணும். நீ உன்னோட வேலைய சரியா செய்வ அப்படின்னு உன் மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கேன்பா. கண்டிப்பாப்பா, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. ராமு, உங்க அப்பாவோட பேச்ச நீ காப்பாத்துவேன்னு எனக்கு உன் மேல நிறைய நம்பிக்கை இருக்குப்பா. உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு பையனை ஆசீர்வாதம் பண்ணாங்க. இப்படி ராமு அவங்க அப்பா போன நேர்வழியிலேயே போய் எல்லாருக்கும் நல்லபடிய தீர்ப்பு சொல்ல ஆரம்பிச்சான். இப்படி இருக்கும்போது ஜெகதீஷ் அப்படிங்கிற பணக்காரன் தீரையா அப்படின்னு ஒருத்தனை கூட்டிக்கிட்டு ராமுகிட்ட பஞ்சாயத்துக்காக வந்தான்.
ஐயா வணக்கங்க ஐயா. என் பேரு ஜெகதீஷ், இவன் பேரு வீரையா. இவன் ரொம்ப வருஷமா என் வீட்ல வேலைக்காரனா வேலை செய்யறான். எங்க வீட்ல நம்பிக்கையா இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு எங்க வீட்ல இருக்கிற நகை பணத்தை திருட்டுத்தனம் பண்ணிட்டான். ஐயா இல்லங்க ஐயா, இல்ல, நான் அந்த மாதிரி செய்யவே இல்ல. எனக்கு அந்த மாதிரி திருடுற பழக்கமே இல்லைங்க ஐயா, என்ன நம்புங்க. ஜெகதீஷ், வீரையா தான் திருடினாரு அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்க சொல்லுங்க பாக்கலாம். நான் என் பொண்டாட்டி கையில காசை கொடுத்து நான் எப்பவுமே வைக்கிற ரகசிய இடத்துல வைக்க சொன்னேன். போய் இந்த வீரையா என் தோட்டத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். நான் சொன்னது கேட்டு உடனே என் பொண்டாட்டி பின்னாடியே போய் அவ எங்க வைக்கிறான்னு அத பாத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் நான் பக்கத்தூருக்கு போயிருந்தேன். இதுதான் சரியான நேரம்னு இவன் என் வீட்ல இருந்து அந்த பொருளை திருடிட்டான். என் வீட்ல வீரையாவை தவிர எந்த ஒரு வேலைக்காரங்களும் இல்லவே இல்லை. ஐயா, எங்க முதலாளி அம்மா கிட்ட பணத்தை எங்க வைக்கிறேன்னு சொன்னதை நான் வேலை செய்யும்போது தோட்டத்துல இருந்துகிட்டே கேட்டுக்கிட்டேங்க ஐயா. அந்த விஷயத்த அங்கேயே மறந்து விட்டுட்டேன். அதை தவிர நான் உங்க வீட்டுல எந்த ஒரு திருட்டுத்தனமும் செய்யலங்க ஐயா. ஆனா அவர் என்ன நம்பாம என் மேல பழி போடுறாரு. போதும், நிறுத்து உன்னோட நாடகத்தை. என் வீட்லயே என்னோட ருணத்திலேயே என் பணத்திலேயே சாப்பிட்டுக்கிட்டு எனக்கே முதுகுல குத்தணும்னு பாக்குறியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வீரைய மேல கோவப்பட்டாரு. இது எல்லாமே சரியா கேட்டுக்கிட்டு இருக்கிற ராமு, நான் இன்னைக்கு வாய்தா சொல்றேன். இங்க பாருப்பா வீரையா, நீ எந்த தப்பும் செய்யல அப்படின்னா அதை நிரூபிக்கிறதுக்கு உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் நான் கால அவகாசம் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. மறுநாள் காலையில அதே மரத்துக்கடியில எல்லாரும் கூட்டமா கூடினாங்க. ஜெகதீஷ் ஐயா, இந்த வீரையா தான் திருடன் அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? ஐயா ஆமாங்க ஐயா, இந்த வீரையா தான் திருடன். ஐயா என்ன நம்புங்க ஐயா, நான் திருடன் இல்ல. உண்மையிலேயே நான் எந்த தப்பும் செய்யல. அந்த திருட்டுத்தனம் யாரு செஞ்சாங்கன்னு தெரியலங்க ஐயா, என்ன நம்புங்க ஐயா. வீரையா ரொம்ப நல்லவரு, அவரு நம்பிக்கையானவருன்னு இந்த ஊருக்குள்ள எல்லாருக்குமே தெரியும். நீங்க இந்த தப்பு பண்ணலன்னு நான் நம்புறேன். ஆனா இந்த தப்ப உங்க பையன் தான் பண்ணியிருக்கிறது. உங்க பையன் செஞ்சதுனால உங்க பையனுக்கு நூறு சவுக்கடி கொடுக்க போறோம் அப்படின்னு தீர்ப்ப சொன்னாரு. அப்போ ஜெகதீஷோட பொண்ணான கமலா ராமுகிட்ட வந்து, இல்லங்கய்யா, இந்த திருட்டுத்தனத்தை வீரையா செய்யவே இல்லை. இதெல்லாம் எங்க அப்பா ஆடின நாடகம். வீரையாவோட பையனும் நானும் உயிருக்குயிரா காதலிக்கிறோம். இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு எங்க அப்பா அவங்களை எப்படியாவது இந்த ஊரை விட்டு துரத்தணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு நாடகத்தை ஆடி இருக்காரு.
எனக்கு தெரியுமா, நேத்து இந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறம் நான் யோசிச்சு ரெண்டு பேரும் பொய் சொல்றாங்க அப்படின்னு நான் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் இந்த விஷயத்த உன்னோட வாயிலிருந்து கேட்கணும்னு தான் வீரையாவோட பையனான தினேஷ் மேல பழிய போட்டேன். இல்ல இல்ல, நான் இத நம்ப மாட்டேன். பாருங்க ஜெகதீஷ் ஐயா, வீரையாவோட பையன் ரொம்ப படிச்சவன், ரொம்பவே புத்திசாலி. அதனால உங்க பொண்ணை கொடுத்து கல்யாணம் பண்ணி வைங்க. உங்களுக்கு உங்க பொண்ணு சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும்னு தானே யோசிக்கிறீங்க. அவங்களோட குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். அதனால நீங்க நல்ல மனசுல உங்க பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லது. சரிங்க ஐயா, நீங்களே சொல்றதுனால இந்த கல்யாணத்தை நான் ஏத்துக்கிறேன். உங்களுக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஜெகதீஷ் பக்கத்துல இருந்து ரமேஷுக்கும் கமலாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இதனால ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க ராமுவோட புத்திசாலித்தனத்தை பத்தி பெருமையா பேசினாங்க. சோமேஷ், சந்தியா இவங்க தன்னோட பையனை பார்த்து ரொம்பவே பெருமைப்பட்டாங்க. ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ரங்காராவ் அப்படிங்கிற தானியம் விக்கிற ஒரு வியாபாரி இருந்தான். அவன் ரொம்ப புத்திசாலியான தெளிவான வியாபாரி. அவனுக்கு அவனோட பொண்டாட்டியான சகுந்தலா, மகனான ரவி இருந்தாங்க. ரவி பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தான். ரங்காராவ் தானியத்தை விவசாயம் செஞ்சு தானியத்தை ஒரு பக்கம் வச்சு வித்துக்கிட்டு இருந்தான். அவங்கிட்ட ரவி அப்படிங்கிற ஒருத்தன் வந்து எப்பவுமே தானியத்தை வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தான். இப்படி ரங்காராவ் லக்ஷ்மண் ராவ் ஒரு நல்ல நண்பர்களா மாறினாங்க. ரங்காராவ் தானியத்தை வித்துக்கிட்டு சின்ன சின்ன வியாபாரத்தை செஞ்சு கை நிறைய லாபத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். ரங்காராவோட வியாபாரம் ரொம்ப நல்லாவே நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி கொஞ்ச நாளாச்சு. அப்போ லக்ஷ்மண் ராவுக்கு ரங்காராவ் மேல பொறாம வந்தது. எப்படியாவது ரங்காராவ் கூட நட்பு ஏற்படுத்திக்கிட்டு அவனோட வியாபாரத்தை நாசமாக்கணும், எப்படியாவது ரங்காராவை நான் நாசமாக்கியே ஆவணும் அப்படின்னு எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு எப்பவும் போல வியாபாரத்துக்காக ரங்காராவ் கிட்ட வந்தான். ரங்காராவ், தானியத்தோட விலை குறைஞ்சு போச்சு. எதுக்கு அப்படின்னா அவங்கவுங்க அவங்கவுங்க நிலத்துல விளைச்ச தானியத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மார்க்கெட்டுக்கு வந்து யாருமே தானியத்தை வாங்க மாட்டேங்கிறாங்க. நீ குறைஞ்ச விலைக்கு கொடுக்கறதா இருந்தா நான் வாங்கிக்கிறேன், இல்லைன்னா உங்ககிட்ட நான் கூட தானியத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ரங்காராவ் லக்ஷ்மண் ராவோட பேச்ச நம்பி, சரி சரி, இந்த தானியத்துக்கு உன்னால எவ்வளோ காசு கொடுக்க முடியுமோ அவ்வளோ காசு கொடுத்துட்டு தானியத்தை எடுத்துட்டு போ. லக்ஷ்மண் ராவ் ரங்காராவ் கிட்ட இருந்து தானியத்தை வாங்கி அதிக லாபத்துக்கு வித்துக்கிட்டு இருந்தான். இப்படி ரங்காராவ் அவனோட வியாபாரத்துல நஷ்டமாயி எல்லாருக்கிட்டையும் கடை வாங்கி கடங்காரனா ஆனான். ஆனா லக்ஷ்மண் ராவ் பெரிய பெரிய வியாபாரம் செஞ்சு நல்லபடியா வாழ்ந்தான். லக்ஷ்மண் ராவ் ரங்காராவுக்கு செஞ்ச துரோகத்தை நினைச்சு நினைச்சு ரங்காராவ் படுத்த படுக்கையாவே ஆயிட்டாரு. ரங்காராவுக்கு நண்பன் செஞ்ச துரோகத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு மனநலம் பாதிக்கப்பட்டது. இப்படி கடங்காரனா ஆன ரங்காராவ் கடன் தீக்கிறதுக்காக அவங்க இருக்கிற வீட்டை வித்துட்டு ஒரு சின்ன குடிசைக்கு வந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே படிப்பு முடிஞ்சதுனால ரவி ஊருக்கு வர வேண்டியதா இருந்தது. அப்போ அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா நான் லீவ் கொடுத்திருக்காங்க, என்னோட படிப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் ஊருக்கு வரப்போறேன், புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு, என்னால ஒண்டியா தூக்கிட்டு வர முடியாது, நீங்களும் பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்க. போறாங்காரோ வேலைக்காரனை கூப்பிட்டு, இங்க பாருப்பா, என் பையன் லீவு முடிஞ்சு ஊருக்கு வரப்போறான், அவன் கையில நிறைய பொருளுங்க இருக்கு, அவனால ஒத்தையில தூக்கிட்டு வர முடியல, அதனால நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கொண்டு வா. என்னால எந்திரிக்க முடியாத மாதிரி ஒரு நிலைமை, என் பையன் ஃபோன் பண்ணப்போ விஷயத்தை என் பையன்கிட்ட சொல்ல முடியல, அதனால நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் என் பையன் கூட லக்கேஜை கொண்டு வர முடியுமா? ஆ சரிங்க ஐயா, கண்டிப்பா போறேன் அப்படின்னு ஊருக்குள்ள இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு ரவிய கூட்டிட்டு வர போனான் வேலைக்காரன். ரவி பஸ்ல இருந்து இறங்கி பார்த்தான். அவங்க அப்பா அவன் கண்ணுக்கே அகப்படல. அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. பார்த்தா வேலைக்காரங்க நின்னு இருந்தான். என்னப்பா நல்லா இருக்கியா? எங்க அப்பாவை வர சொன்னேன், ஆனா எங்க அப்பா வரல, நீ வந்திருக்க. ஆமா எங்க அப்பா எங்க? ஆமா உன் மூஞ்சி ஏனோ கொஞ்சம் வாடி போயிருக்கு, என்ன விஷயம், என்னாச்சு? ஆ அது வந்து அது ஒண்ணு இல்லைங்க ஐயா, ஐயா வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காங்க, அதனாலதான் என்ன கூட்டிட்டு வர சொன்னாரு. வேலைக்காரன் ரவிய அவங்களோட சொந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போவாம அந்த குடிசை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அப்போ ரவி வேலைக்காரன் பின்னாடியே போய்கிட்டு வேலைக்காரனை பார்த்து, என்ன நம்ம சொந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வராம ஏதோ குடிசை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க, இந்த குடிசையில யார் இருக்கா அப்படின்னு ரவி கேட்ட உடனே, ஐயா அந்த பழைய வீட்டுல நம்ம இல்லைங்கய்யா, இந்த குடிசை வீட்டுல தான் இருக்கோம் அப்படின்னு ரவிய கூட்டிக்கிட்டு கிளம்புனான். குடிசைக்குள்ள ரங்காராவ் படுத்த படுக்கையா இருக்கிறத பார்த்து ரவி வேலைக்காரங்கிட்ட, என்ன எங்க அப்பா வெளியூர் போயிருக்காங்கன்னு சொன்ன, எங்க அப்பா படுத்த படுக்கையா படுத்திருக்காங்க, ஆமா என்னதான் நடந்துச்சு? அந்த அவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு இந்த குடிசைக்கு வர கர்மம் என்ன ஆச்சு? எங்க அப்பா பெரிய வியாபாரி, நல்லபடியா தானே விவசாயத்தை செஞ்சு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை எதுக்கு வந்துச்சு? அம்மா நீங்களாவது சொல்லுங்க. அப்பா அது வந்து உங்க அப்பாவோட நண்பனான லக்ஷ்மண் ராவ் உங்க அப்பாவை ஏமாத்திட்டாருடா, அதனால உங்க அப்பா கடங்காரனாவே ஆயிட்டாரு. நம்ம கிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு அந்த லக்ஷ்மண் ராவ் தானியத்தை வாங்கி அதிக விலைக்கு வித்து அவன் நல்லபடியா காசு சம்பாதிச்சிட்டான். நம்ம கிட்ட காசை கொடுத்து வாங்குற ஜனங்க கூட அவங்கிட்டயே காசை கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட தானியத்தை யாருமே வாங்கல. இதனால யோசிச்சு யோசிச்சு உங்க அப்பா படுத்த படுக்கையாவே ஆயிட்டாரு. என்ன வேலையை செஞ்சிட்டாமா, அவனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன், நான் அவனை சும்மா விட மாட்டேமா.
அப்பா பின்னாடியே இருந்து அப்பாவுக்கு துரோகம் பண்ண அவன நான் எப்பவுமே நிம்மதியா இருக்க விட மாட்டேன். ஆமாப்பா ரவி, உங்க அப்பாவை இந்த நிலைமைக்கு ஆக்குனவன நீ சும்மாவே விடக்கூடாதுப்பா. அவனுக்கும் உங்க அப்பா மாதிரி இந்த நிலைமை வர மாதிரி நீதான்ப்பா செய்யணும், நீதான் செய்யணும். உன்னதான் நம்பியிருக்கோம். கண்டிப்பாமா, அவனை இதே மாதிரி நிலைமைக்கு நான் கண்டிப்பா கொண்டு வருவேன். அவனோட தப்ப அவன் தெரிஞ்சுக்கிட்டு அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேக்குற மாதிரி நான் செய்யறேன். இப்படி ரவி யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி ரவி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. அப்போ ரவி வேலைக்காரங்கிட்ட, அண்ணே இங்க பாருங்க, அந்த லக்ஷ்மண் ராவ் வியாபாரம் செஞ்ச மாதிரி நம்மளும் புதுசா தானியம் வியாபாரம் செய்யலாம். வெளிநாட்டுல இருந்து நல்ல கெமிக்கல் இல்லாம நல்ல விதமான தானியத்தை நான் வெளிநாட்டுல இருந்து இங்க இறக்க போறேன். நீங்க போர்டுல இது நல்ல விதமான தானியம், ஒன்னு வாங்குனா ஒன்னு ஃப்ரீ அப்படின்னு இங்க எழுதி போடுங்க. அப்போ ஜனங்க எல்லாருமே நல்ல தானியம் அப்படின்னு நம்ம கிட்ட தான் வந்து வியாபாரத்தை செய்வாங்க. இப்படி ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் வெளிநாட்டுல இருந்து தானியத்தை கொண்டு வந்து ரவி அவனோட ஊர்லயே அவனும் வியாபாரத்தை ஆரம்பிச்சான். வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்த ஒவ்வொரு தானியத்தோட மூட்டை மேலையும் இது ரொம்ப நல்ல தரமான தானியம், இத சாப்பிட்டா சுகர் வராது, கால்சியம் அதிகமா இருக்கு, இத சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு எழுதுனா. இப்படி ரொம்ப ஹெல்தியானதுன்னு ஒரு போர்டு மேல கூட எழுதுனா. இதனால ஜனங்க அதை படிச்சு பார்த்துட்டு நிறைய பேரு வந்தாங்க. அப்போ ரவி கூட வியாபாரத்தை நல்லபடியா நடத்திக்கிட்டு நல்ல லாபத்தை கூட சம்பாதிச்சான். ரவி இந்த மாதிரி ஒரு வியாபாரத்தை செஞ்சு நல்லபடியா லாபத்தை சம்பாதிக்கிறான்னு லக்ஷ்மண் ராவுக்கும் தெரிஞ்சது. லக்ஷ்மண் ராவ் அவன் கூட வேலை செய்யற சூரியம் கிட்ட, சூரியம், இந்த ஊர்ல யாரோ புதுசா தானியம் வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்களாம். யாரு அந்த மாதிரி புதுசா வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறது? புதுசா வியாபாரத்தை ஆரம்பிச்சதுனால நம்ம கிட்ட இருக்கிற தானியம் யாருமே வாங்கிட்டு போக மாட்டேங்கிறாங்க. இதனால ரொம்ப நஷ்டம் ஆயிருக்கு. ஐயா, புதுசா தானிய வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறது வேற யாரும் இல்ல, நீங்க ஏமாத்துன அந்த ரங்காராவோட பையன்தான். என்னது, அந்த ரங்காராவோட பையனா? அந்த சின்ன பையன் ரவியா வெளிநாட்டுல இருந்து தானியத்தை கொண்டு வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கானா? அவ்வளோ நல்லா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்க அவங்க அப்பனையே படுக்க வச்சுட்டேன். இன்னும் இவன் ஏமாத்திரம். இவனை எப்படி இந்த வியாபாரத்துல மண்ணை கவ்வ வைக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொன்னான். ரங்காராவோட குடிசைகிட்ட ரவி வேலைக்காரங்கிட்ட, அண்ணன், எங்க அப்பா இழந்த சின்ன சின்ன வியாபாரத்தை மறுபடியும் நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு ஹோட்டல் வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு இருக்கேன். நீங்களும் உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்க.
இங்க பாருங்க தம்பி, நீங்க எந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சாலும் வெற்றி தான். நீங்க சொல்ற மாதிரி ஹோட்டல் வியாபாரம் நல்ல வியாபாரம் தான். ஆனா ஊருக்குள்ள நிறைய ஹோட்டலுங்க இருக்குங்க ஐயா. ஹோட்டல் வியாபாரத்துல நல்ல விதமான லாபம் வராதுன்னு யோசிக்கிறேன். இங்க பாருங்கண்ண, நம்ம ஹோட்டல்ல ஸ்பெஷலா ஒரு டிஷ் செய்யலாம். மூங்கில்ல சிக்கன் பிரியாணி செஞ்சு வியாபாரம் செய்யலாம். அது நல்ல வியாபாரமாகும். என்னங்க ஐயா சொல்றீங்க? மூங்கில்ல சிக்கன் பிரியாணியா? இது என்ன புதுசா இருக்கு, எனக்கு தெரியலையே. மூங்கில் கம்புல எப்படிங்க ஐயா சிக்கன் பிரியாணிய செய்யறது? அது எப்படி செய்யறதுன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நீங்க காட்டுக்கு போய் நல்ல சைஸ்ல இருக்கிற மூங்கில் கம்பை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே வேலைக்காரனும் காட்டுக்கு போய் நல்ல சைஸ்ல மூங்கில் கம்பை கொண்டு வந்தான். போர்டு மேல பேம்போ பிரியாணி அப்படின்னு எழுதியிருந்தான். ரவி ரொம்ப நல்லா சமைச்சான். மூங்கில் கம்பை எடுத்து முதல்ல அதுல மசாலா தடவி சுட சுட சிக்கனை அதுல போட்டு வேக வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சான். அதுல இருந்து நல்ல கமகமான வாசனை வரும்போது அங்க வர நிறைய ஜனங்க, இது என்ன புதுசா இருக்கு, பேம்போ பிரியாணி அப்படின்னா ஏதோ புதுசா இருக்கு அப்படின்னு எல்லாரும் ரவி ஹோட்டலுக்கு போய் அங்க இருக்கிற மூங்கில் பிரியாணிய சாப்பிட்டாங்க.
இது என்ன புதுசா இருக்கு? பேம்போ பிரியாணி அப்படின்னா ஏதோ புதுசா இருக்கு.
இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு நிறைய பேரு அங்கதான் போய் சாப்பிட்டாங்க. இதனால ரவி நிறைய லாபத்தை கூட சம்பாதிச்சான். லக்ஷ்மண் ராவோட வியாபாரம் குறைஞ்சே போச்சு. ரவியோட லாபத்தை பார்த்து லக்ஷ்மண் ராவ் சூர்யா கிட்ட, டே சூர்யா, அவனோட புத்திசாலித்தனத்தினால ஒரு ஹோட்டல் வியாபாரத்தை ஆரம்பிச்சு அதுலயும் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். ரொம்ப புதுசான வெரைட்டி அப்படின்னு மூங்கில்ல பிரியாணி செஞ்சு ருசியா வித்துக்கிட்டு இருக்கான். அந்த பிரியாணியில பாய்சனை கலக்கணும். சரிங்கய்யா, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன் அப்படின்னு சூர்யா அவன் கூட ஒருத்தரை கூட்டிக்கிட்டு ரவி இல்லாத நேரத்துல ஹோட்டலுக்கு போய் அவன் செஞ்சு வச்ச சாப்பாட்டுல விஷத்தை கலந்துட்டான். அந்த நேரம் பார்த்து அதை தெரிஞ்சுக்கிட்ட ரவி உள்ள வந்தான். அவன் கூட இருக்கிறவங்கள பார்த்து அங்க இருக்கிற ஜனங்களை கூட்டிக்கிட்டு ஒரு ஜமீன்தாரர் ஐயா முன்னாடி நிக்க வச்சா. விஷம் கலந்தவனுங்கள சரியா அடிச்சு ஒரு ரூமுக்குள்ள அடிச்சு வச்சு ஊரு பெரியவங்கள கூட கூட்டிட்டு வந்தான். அங்க லக்ஷ்மண் ராவ் கூட வந்தான். ரவி சூரியத்தை பார்த்து, ஏ சூரியம், நான் செய்யற சாப்பாட்டுல விஷத்தை உன்ன கலக்க சொன்னது யாரு? என் மேல எதுக்காக இந்த மாதிரி பகைய வச்சிருக்கீங்க? ஐயா, எங்களுக்கு யாருமே சொல்லலங்க ஐயா. நாங்க விஷத்தை கலக்க வரல, சாப்பிடதான் வந்தோம். உண்மைய சொல்ல போறீங்களா இல்ல முதல்ல அடிச்ச மாதிரி மறுபடியும் அடிக்கட்டுமா? மறுபடியும் சூரியம் சத்தம் போட்டு கேட்டான். ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, நான் உண்மையை சொல்லிடுறேன். லக்ஷ்மணா ஐயா தான் உங்க ஹோட்டல்ல சாப்பாட்டுல விஷத்தை கலக்க சொன்னாருங்க ஐயா. உங்க அப்பா கூட நல்லபடியா வியாபாரம் செய்யும்போது அவரோட வியாபாரத்தை நாசம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணி நாசம் பண்ணதும் அவருதான். நீங்க நல்லபடியா ஹோட்டல் வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்க ஹோட்டலை நாசமாக்கணும்னு அவர்தாங்க ஐயா எங்களை அனுப்பி வச்சாரு. ஊரு ஜனங்க எல்லாரும் லக்ஷ்மண் ராவ ரொம்ப கோவமா பார்த்தாங்க. உடனே லக்ஷ்மண் ராவ் என்ன பண்றதுன்னு தெரியாம ஊரு ஜனங்க முன்னாடி ரவி கால்ல விழுந்து, ரவி என்ன மன்னிச்சிடுப்பா, நான் செஞ்சது பெரிய தப்பு தான். ஏதோ பணத்து மேல ஆசைப்பட்டு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அப்பாவை கூட நான் தான்ப்பா ஏமாத்துனேன். என்ன மன்னிச்சிடுப்பா, நான் செஞ்சது தப்பு தான், ரொம்ப பெரிய தப்பு தான். இல்ல, நான் உங்களை மன்னிக்க மாட்டேன். எங்க அப்பா படுத்த படுக்கை ஆவறதுக்கு நீங்க தான் காரணம். உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அவனை புடிச்சு கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் ரவி, ரங்காராவ், சகுந்தலா, அவங்க வேலைக்காரன் நாலு பேருமே நல்லபடியா வியாபாரத்தை ஆரம்பிச்சு அவங்க இழந்த பெரிய வீட்டை மறுபடியும் அவங்க எடுத்துக்கிட்டு எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.